20 வயசே ஆன ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட பேர் ஸ்ரீஷா. இந்த ஃபோட்டோவில் இருக்குல்ல அந்த பொண்ணு தான். இவங்க இப்போ உயிரோடு இல்லை, அதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்குது. ஸோ அந்த நியூஸ் வந்து உண்மையாக இல்லை அவங்க கொலை செய்யப்பட்டாங்களா அப்படிங்கிறது விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா க்ரைம் ரிலேட்டடான வீடியோஸ் டெய்லி நம்ம சேனலில் அப்டேட் ஆகிருக்கும். அப்டேட்டடாக நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ சென்னையை சேர்ந்தவங்க தான் ஸ்ரீஷா அப்படிங்கிற பொண்ணு. 20 வயசே ஆகுது அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு பட்டப்படிப்பை முடித்து இப்போ ஒரு மொபைல் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஜெகன் அப்படிங்கிறவர். அவங்களுக்கு 2 பொண்ணுங்க. இளைய பொண்ணு, இந்த பொண்ணு வந்து மூத்த பொண்ணு ஸ்ரீஷா. ஸோ ஒரு மொபைல் கடையில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த கடையில் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்களுக்கு நிறைய பேர் இருந்திருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலமாக அறிமுகமானவர் தான் மணிகண்டன் அப்படிங்கிறவர். ஸோ அந்த மணிகண்டன் வந்து முதல்ல ஃப்ரெண்டாக பழகிருக்கிறாங்க. ஃப்ரெண்டாக ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துருக்காங்க. இந்நிலையில தான் கடந்த 27ஆம் தேதி இந்த பொண்ணு வீட்டில் என்ன சொல்லிட்டு போயிருக்குன்னா, நான் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஈவெண்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனவங்க மறுபடியும் வரவே இல்லை. 28ஆம் தேதி ஆகுது, 29ஆம் தேதி ஆகுது, 2 நாட்கள் வரல. அவங்க அப்பா கால் பண்ணி பார்த்துருக்குறாங்க பொண்ணுக்கு. பொண்ணு வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. 29ஆம் தேதி ஃபோன் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு மணிகண்டனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களும் சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 30ஆம் தேதி மறுபடியும் கால் பண்ணுறாங்க, மறுபடியும் அட்டன் பண்ணல. 30ஆம் தேதி 31ஆம் தேதி காலையில் புதன்கிழமை அவங்க அம்மாட்ட இருந்து கால் வருது. அதாவது மணிகண்டனோட அம்மா ரேவதி அவங்ககிட்ட இருந்து கால் வருது. யாருக்குன்னா ஜெகனுக்கு, அதாவது இந்த ஸ்ரீஷாவோட அப்பாவுக்கு ஃபோன் வருது. ஃபோனில் என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, உங்கள் பொண்ணு வந்து சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க, அவங்கள வந்து மியாட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஸோ இந்த தகவலை கேட்டு ரொம்பவே பதறி போன அவங்களோட அப்பா ஜெகனும் அவங்க அம்மாவும் ஓடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்கன்னா இவங்களோட பொண்ணை மார்ச்சரியில் வச்சுருக்குறாங்க, அதாவது இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் கதறி அழுதாங்க. எதனால் இறந்து போனாங்க, தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணோட உடம்புல நிறைய காயங்கள் இருக்குதான், அதை மாதிரி அவங்க தற்கொலை பண்ண மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் என்னன்னு எங்களுக்கு தெரியணும், இவங்க தற்கொலை தான் பண்ணாங்களா இல்லை யாரும் கொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அப்பா சொல்லியிருக்கிறாரு. அப்படி தெரியாமல் அவங்க நான் என்னோடய பொண்ணை நான் வாங்க மாட்டேன், அதாவது என்னோடய பொண்ணோட பாடியை நான் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டமும் முடிஞ்சிருக்கு. போலீஸ் வந்து இப்போ அந்த மணிகண்டனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன தான் நடந்தது 29ஆம் தேதி நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த மணிகண்டன் வாயில் சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜெகன் சொல்கிறாரு.
என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய பொண்ணு வந்து ரொம்பவே தைரியமான பொண்ணு, என்னோடய பொண்ணு வந்து சூசைட்லாம் பண்ணிக்கிற அளவுக்கு அவள் வந்து கோழை கிடையாது, ரொம்பவே தைரியமான பொண்ணு, சூசைட்லாம் பண்ண மாட்டா, எதுக்காக சூசைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த மணிகண்டன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான். ஏன்னா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்னோடய பொண்ணு வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வந்தால் ரொம்பவே அவள் உடம்பெல்லாம் காயமாக இருந்துச்சு, அவள் கண் வீங்கி இருந்தது, கண்ணெல்லாம் ரொம்ப சிகப்பாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொண்ணுகிட்ட, அதாவது அவங்க ஸ்ரீஷாட்ட பொண்ணுகிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க, என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறா, இந்த மணிகண்டன் தான் என்னை இப்படி அடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பொண்ணோட அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அப்பாட்ட போயிட்டு நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணால் சரி வராது, நம்மளோட பொண்ணோட பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த சொன்னதுனால இப்போ அந்த பொண்ணோட உயிரே அவங்க இப்போ இருக்குது, உயிரே இழந்திருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அந்த மணிகண்டன் விசாரணையில் சொன்னால் தான் தெரிய வரும். உண்மையிலே அவங்க தற்கொலை பண்ணாங்களா இல்லை அவங்க மணிகண்டனால் கொலை செய்யப்பட்டாங்களா அப்படிங்கிற உண்மை வெளியே வரும். ஸோ இவ்வளோ தான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்கள் பொண்ணை நீங்கள் தான் பத்திரமா வளர்க்கணும். உங்கள் பொண்ணு எப்படி வளர்றாங்க, எங்கெங்கெல்லாம் போகிறாங்க, எங்கெங்கெல்லாம் பழக்க வழக்கம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த அப்பா, அந்த பொண்ணோட அப்பா ஜெகன், அதாவது ஸ்ரீஷாவோட பொண்ணு, அந்த பொண்ணோட அப்பா ஜெகன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, அவங்க பொண்ணு இறந்ததுக்கப்புறம் சொல்கிறாரு, என்னோடய பொண்ணை அவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்தேன், என்னோட பொண்ணோட மொபைல் கேட்டால் கடனுக்கு ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த ஒரு பேட்டியின் மூலமாக நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு என்னென்னா, ஒரு பொண்ணு இருக்காங்க, நீங்கள் ஒரு பொண்ணை பெற்றிருக்கீங்க அப்படின்னா பொண்ணையோ பையனையோ அது பாகுபாடு கிடையாது, எல்லாமே ஒன்று தானே, பொண்ணு பையன் எந்த வித்தியாசம் கிடையாது. பொண்ணோ பையனோ தயவு செஞ்சு ஓவராக செல்லம் கொடுத்து வளர்க்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா செல்லம் கொடுத்து வளர்க்க வளர்க்க அவங்க எதை கேட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அப்படி வாங்கி கொடுத்தா அது தவறான முடிவில் தான் கொண்டு போய் முடியும். ஸோ எதை கேட்டாலும் ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க அந்த ஏஜில் இருக்காங்களா, ஒரு 20 வயசு பொண்ணுக்கு ஐஃபோன் தேவையா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஒரு 10 வயசு குழந்தைக்கு வீடியோ கேம் தேவையா? ஒரு 5 வயசு குழந்தைக்கு கம்ப்யூட்டர் தேவையா? ஸோ அந்தந்த ஏஜுக்கு என்ன என்ன வேணும், இந்த ஏஜுக்கு இது தேவையா, இந்த ஏஜுக்கு இவங்க கொடுத்தா அவங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு முதல்ல பெற்றோர்கள் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நம்மளுக்கே அந்த விஷயம் தெரியலன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா எல்லா பிள்ளைகளும் கெட்டு போவாங்கன்னு நான் சொல்லலை, சில பிள்ளைகள் நல்ல வழியில் தான் போவாங்க, சில பிள்ளைகள் கெட்ட வழியில் போயிடுவாங்க. ஸோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான வழியில் கொண்டு போக வேண்டியது பெற்றோர்களாகிய நம்மளுடைய கடமை. ஸோ அது வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும். அவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் கொடுக்கணும். மற்றதை நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இந்த வயசில் உனக்கு இது தேவையில்லை, இந்த வயசில் உனக்கு இது தேவையில்லை, இந்த பொருளை வாங்குறதுக்கு இன்னும் உனக்கு வயசு வர வேண்டியிருக்கு, ஒரு 25-30 வயசுக்கு அப்புறம் இதை நீ யூஸ் பண்ணால் போதும், 30 வயசில் தான் இந்த இதை யூஸ் பண்ணணும், 25 வயசில் தான் இதை யூஸ் பண்ணணும், 35 வயசில் தான் இதை நீ யூஸ் பண்ணணும், 20 வயசில் உனக்கு இது தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி புரிய வைக்க வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதை நம்ம கரெக்டாக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்கலில் போய் உங்கள் பிள்ளைகள் மாட்டிக்கிடுவாங்க. அது மட்டும் கண்டிப்பாக இந்த சம்பவம் மூலமாக தெரிய வருது. ஸோ தயவு செஞ்சு ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையும் நம்ம கையில் இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ண இது நம்ம கையில் இருக்குது. அதை கண்ட்ரோல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை சின்ன பின்னமான போயிடும். ஸோ அதுக்கு நம்ம வந்து பொறுப்பாயிடக்கூடாது. ஸோ அதுக்கு நம்ம வந்து கரெக்டாக நம்ம பிள்ளைகளை எந்தெந்த வழியில் எதை எதை கொடுக்கணும், எதை எதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கண்டித்து வளர்க்கக்கூடிய கடமை நம்மளுக்கு இருக்குது. கண்டிக்காமல் எல்லா விஷயத்துலையும் நம்ம செல்லம் கொடுத்து எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது தறிகெட்டு போயிடும். அந்த பிள்ளைகள் வந்து வாழ்க்கையை, அவங்களோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்த மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுக்கணுமா அப்படிங்கிற நீங்கள் யோசிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ யாரும் புதுசாக பார்க்குறீங்கனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விழிப்புணர்வு, இது ஜஸ்ட் ஒரு விழிப்புணர்வு தான். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் எப்படி எப்படிலாம் வளர்க்கணும், உங்கள் பிள்ளைகளை எங்கெங்கெல்லாம் விடணும். ஒரு 20 வயசு பிள்ளைய நீங்கள் இப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறா, இந்த பையன் என்னை அடிக்கிறான், அந்த பையன் என்னை டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லியிருக்கிறா. ஸோ அப்போவே நீங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல, ஏன் பொண்ணு பேர் கெட்டு போயிடணும் அப்படி மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு தப்பான விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது உங்கள் பொண்ணோட பேரோ பையனோட பேரோ கண்டிப்பாக கெட்டு போகாது. ஏன்னா உங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பையனோட பேரோ பொண்ணோட பேரோ கண்டிப்பாக கெட்டு போகவே போகாது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக இறங்கி அந்த வேலையை பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ இல்லை வேறு எதுவும் விஷயம் நியாயமாக லீகலாக என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கான தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது. உங்கள் பக்கம் நியாயம் இல்லைன்னா தான் நீங்கள் பயப்படணும். ஸோ அதை பற்றி தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது தைரியமாக நீங்கள் இறங்கி லீகலாக என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணலாம். அப்போ தான் உங்கள் பையனுடைய பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்படாது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் பொண்ணோ பையனோ நீங்கள் வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள கண்ட்ரோலில் வைங்க. அந்தந்த வயசுக்கு அந்தந்த இதை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக யாரும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விழிப்புணர்வு awareness videos, crime related videos நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தில் சந்திக்கலாம். Until then, bye.